இதோ ஆடுகளத்தை அலங்கரிக்க தற்பொழுது காரிக்காலை களத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த ம், பச்சை பிள்ளையா வந்த சோறு ஓட்டு வளர்த்துனா ஓனரே குத்த வர்ற. ஆ? வர வர உனக்கு ஒரு பயமே இல்லாமல் போச்சு. ம்? ஒரு பெரிய மனுஷன் வந்துக்கு இருக்காரு, பல கட்டத்துறையை பார்த்த மனுஷன், அவரையே குண்டியில் குத்து நிற்கிற. ஆ, வர வர என்னாச்சுன்னு தெரியல. மாமா போங்க, அது அஞ்சாவது காலண்டி நிற்கிது.
நான் போய் அந்த அந்த காலாங்கண்ண போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
வீடு பொங்கலுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. ஆ, இந்த உசு உசுங்கெல்லாம் வேணாம், நான் செப்பையை உரிச்சு போடுவேன். ஆ, எவ்வளோ பெரிய ஜம்பாவான் மாடுகள்லாம் நீ நின்று போயிருக்கு, நீ நேற்று வந்துக்கிட்டு உசு உசுங்கிறியா? இன்னும் டயம் இருக்குது பாஸ், இன்னும் இருபது நாள் டயம் இருக்குது உங்களுக்கு. இருபது நாள் சென்று நீங்கள் புசு புசுங்கிறது உசு உசுங்கிறது அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம். மாட்டை கவட்டை உள்ள கவலை சேர்ந்து ஓடுறியா இல்லை தனியாக ஓடுறியாங்கிறத அப்போ நான் பார்த்துக்கிறேன்.